வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னா டெக்ஸ்வேலிக்கு போகிறோம்.
இப்போ எதுக்கு போகிறோன்னா, என் பிறந்த நாள் வருது, அதுக்கு துணி எடுக்க போகிறோம்.
டெக்ஸ்வேலி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா NH 544 Cochin Salem தேசிய நெடுஞ்சாலை, கங்காபுரம் சித்தோடு, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த துணிகள் விற்பனை நிலையம். நிறைய கடைகள் இருக்குது. எல்லா விதமான ரேட்டுகள்லையும் கிடைக்கக்கூடிய கடைகள் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் இங்கே உள்ளே வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா குழந்தைகளுக்கும், ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் தேவையான உடைகள் தரமானதாகவும் விலை குறைந்ததாகவும் கிடைக்கும். நிறையா கடைகள் இருக்குது. நம்மளுக்கு எந்த கடையில் நம்ம கம்ஃபர்டபுளான விலைக்கும் பிடிச்சிருக்கிற மாதிரி நம்மளுக்கு பிடிச்சிருக்கிற ட்ரெஸ் கிடைக்குதோ அது வரைக்கும் நம்ம தேடி பார்த்து எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே இடத்துல கிடைக்கிது. அது போக கேன்டீன் இருக்குங்க உள்ளே. நம்ம டைமுக்கு சாப்பிட்றனாலும் சாப்பிட்டுக்கலாம், டீ குடிச்சிக்கலாம். அது போக குழந்தைங்க விளையாடுறதுக்கு ட்ரெயின் எல்லாம் விட்ருக்குறாங்க. அது 50 ரூபா டிக்கெட்டு. கார் இருக்குது, வண்டி இருக்குது. இது எல்லாமே நம்ம ஓட்டலாம். எல்லாருக்கும் 50 ரூபா தான் டிக்கெட்டு. பாருங்கள், இப்போ நம்ம பையன்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள்.
மாடல்
அது விளையாடிட்டு இருக்கிறான். அங்கே அந்த உள்ளே போகங்காட்டி இந்த கடைகளை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்ருக்குறோம். வாங்க, நீங்களும் போய் பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நானும் நிஷாந்து எல்லாம் விளையாடிட்டு இருக்கிறோம். எங்கள் அம்மா துணி உள்ளே எடுத்துகிட்டு இருக்கிறனால. இப்போ இவனை பாருங்க என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான்னு. நான் அங்கே உள்ளே பிடிச்சிட்டேன், இவன் இங்கே தள்ளுறான்.
இல்லை போ.
என்ன அவன் எப்படி திறப்பான்னு தெரியல. அப்புறம் நாங்கள் இந்த கடையில் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு ட்ரெயின் போச்சு. என் தம்பி அதை தொடர்ந்தே ஓடினான். எங்கே?
இல்லை இந்த இப்போ பாருங்கள், நிசாந்த்து அந்த கடைக்கு வெளியே போய் நின்றுட்டுருக்குறான்.
தனியாக போடுறோம்.
நின்றுட்டு உள்ளே வர்றதுக்கு கதவை திறக்க தெரியாமல் தள்ளிக்கிட்டே இருந்தான்.
கலர் வேற இருக்குங்க இந்த மாடல். ம்.
இப்போ எப்படி தள்ளிட்டு உள்ளே வர்றானா என்னென்னு பார்க்கலாமா? வாங்க.
டெனிம் கிளாத்து
தள்ளி பார்க்குறான், தள்ளுறான் வரட்டு.
அதுலேருந்து உங்களுக்கு
நிசாந்த் நல்லா பிடிச்சி தள்ளுறான். வாங்க, அந்த கடைக்குள்ளே இருக்கிற துணியெல்லாம் உங்களுக்கு அப்படியே வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கிறேன், அப்படியே பாருங்கள். அது போக அவங்ககிட்ட இதனுடைய டீட்டெயில்ஸும் கேட்டிருக்கிறேன். கடை டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க கடைக்காரர், அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
இது எத்தனை நம்பர் ஷாப்புங்க?
93ங்க.
93ங்க.
ம்.
குழந்தைகளுக்கு ரெண்டு லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குங்க.
ஆ, இருக்குது.
எத்தனை வயசு வரைக்கும் இருக்குங்க?
8 வயசு வரையும் இருக்குதுங்க.
பிறந்த குழந்தையிலேருந்து இருக்குங்களா?
ஆ, பிறந்த குழந்தைங்க. ஆ, கலர் இது வந்து சிங்கிள் கலர் தான் வரும். வேணா வச்சு பாருங்க.
விக்ராந்திக்கு வா.
நாங்கள் போன கடை ஒரு கடை மட்டும்தான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கு கடைக்கு பக்கமாக இருக்குது. நீங்கள் எல்லா கடையிலையுமே பார்க்கலாம். நான் உங்களுக்கு என்னால் இந்த ஒரு இதில் வந்து ஒரு இந்த வீடியோவில் இந்த ஒரு கடை மட்டும்தான் காமிக்க முடிஞ்சது. நாங்கள் போய் எடுத்த துணி கடை மட்டும்தான். அது போக இங்கே பாருங்கள், குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு ட்ரெயின் விட்ருக்குறாங்க. இந்த எக்ஸ்லேட்டர் இருக்குது, நம்ம மேலே போகிறதுக்கெல்லாம் போய்க்கலாம். இப்போ தான் புதுசாக கொண்டு வந்துருக்குறாங்க. இதெல்லாம் நல்லா டெவலப் ஆகிட்டு வர்றதுனால, வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்றதுனால. இங்கே பாருங்கள், பொம்மையை பார்த்துட்டு நம்ம நிசாந்த் எப்படி பயப்படுறான் பாருங்கள். உண்மையான ஆள் உட்காந்துருக்குறாங்கன்னு நினச்சிட்டு அதுலேருந்து கீழே இறங்கி வந்துட்டுருக்குறோம். எங்களுக்கெல்லாம் இது புது அனுபவம். சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது உங்களுக்கு அன்றாட வாழ்வில் நடக்கிற நிகழ்வு. பாருங்கள், இந்த கடையில் இருக்கிற துணியெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கு. நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தாலும் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து சேலம் போகிற பைபாஸில் தான் இருக்குது. பைபாஸில் நசியனூரை தாண்டினதையுமே டெக்ஸ்வேலி இருக்குது. வரவங்க வந்தீங்கன்னா பாருங்கள், ஒரு டைம் உள்ளே வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் எடுத்துக்கலாம். இதுதான் அந்த ட்ரெயின். இந்த ட்ரெயினில் விளையாடுறதுக்கு தான் ரொம்ப குழந்தைங்க ஆசைப்படுவாங்க. எப்படி பண்ணிக்கிறாங்க பாருங்கள். நம்மளுக்கும் இது குழந்தைகளுக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டு கொடுக்குற மாதிரி ஒரு விளையாட்டுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க பாருங்கள். அது எல்லா பக்கமும் போய் போய் வந்துகிட்டே இருக்குது. எல்லா கடைக்குள்ளேயும் போய் வருது. அதிலே உட்காந்து எடுத்துருக்கிறான் பாருங்கள் நம்ம விக்ராந்த் வீடியோ நல்லா எடுத்துகிட்டு போனாட்டிருக்கு. நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ விக்ராந்த் பேசுவாருங்க இதுக்கப்புறம்.
அப்புறம் ட்ரெயினில் போயிட்டுருந்தேன். டிக்கெட் 50 ரூபா. ட்ரெயினில் நல்லா கடை நல்லா நிறைய தெரிஞ்சிச்சு. அவங்க என் அப்பா சொன்ன மாதிரி 1000க்கு ஏற்பட்ட கடை இருக்குது. வந்துட்டோம், அவ்வளோதான். ஆனால் பார்க்கறக்கு கொஞ்சம் நேரம்தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி ஓட்டுவாங்க. இப்போ வந்து நிறுத்த போகிறாங்க. என் தம்பி பாருங்கள், அங்கே போனதே பாய் சொல்லுவான் பாருங்கள். திருப்புறாங்க. அந்த போய் அங்கே அந்த திண்டுக்கிட்ட திருப்புவாங்க. தம்பி இந்த காருக்கு போகிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கிறான். எலக்ட்ரிக் கார் போகிறக்கு பாருங்க. தம்பி ஹாய் சொல்கிறான் பாருங்க. எங்கள் அப்பா தம்பி வரேன் வரேன்னு சொல்லிகிட்டு இருந்தான். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா வர மாட்டேன்ட்டான். அவ்வளோதான், ஏதோ ட்ரெயின் அவ்வளோதான், ஏதோ நின்றோம்.
கடை பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, எவ்வளோ டெக்கரேஷன் நிறைய இருக்குது. நிறையா கடைகள், துணிக்கடைகள். இங்கே பாருங்கள் ஐஸ்கிரீம், இதுக்கு பேர் என்னன்னு தெரியல, ஆனால் அப்படியே ஊற்றுது, பார்த்துருக்கேன். அப்புறம் எக்ஸ்லேட்டர்லாம் இப்போ தான் கொண்டு வந்திருக்குறாங்க. லிஃப்ட்டும் கொண்டு வர போகிறாங்க அடுத்தது. நிறைய இந்த திங்ஸ்லாம் இருக்குது. வாட்டர் can, பொம்மைஸ், மொபைலுக்கு தேவையான இது.